உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் நாம் தமிழ் கட்சிக்கு மைக்கு சின்னத்தில் நீங்கள் வாக்குகளை தரணும். அதுக்காக இந்த பாடலை தமிழ் தேசிய மக்களுக்கு பாடலை அர்ப்பணிக்கிறோம். நாம் தமிழரை பாருங்க, அண்ணன் சீமான் சொல்லுறத கேளுங்க, எதிர்கால பிள்ளைகளின் வாழ்க்கை எண்ணி பாருங்க, வாக்க மைக்கு சின்னம் பார்த்து பார்த்து போடுங்க, வாக்க மைக்கு சின்னம் பார்த்து பார்த்து போடுங்க. நாம் தமிழரை பாருங்க, அண்ணன் சீமான் சொல்லுறத கேளுங்க, எதிர்கால பிள்ளைகளின் வாழ்க்கை எண்ணி பாருங்க, வாக்க மைக்கு சின்னம் பார்த்து பார்த்து போடுங்க, வாக்க மைக்கு சின்னம் பார்த்து பார்த்து போடுங்க. கச்சை தீவை மீட்டிட காவிரியை காத்திட, கச்சை தீவை மீட்டிட காவிரியை காத்திட, தங்கச்சி அபிநவுக்கு வாக்கு போடுங்க, நம்ம மைக்கு சின்னம் பார்த்து போடுங்க. கச்சை தீவை மீட்டிட காவிரியை காத்திட, தங்கச்சி அபிநயாவுக்கு வாக்கு போடுங்க, நம்ம மைக்கு சின்னம் பார்த்து போடுங்க. தங்கச்சி விக்கிரவாண்டியில் வெல்லணும், சட்டமன்றம் செல்லணும், நம்ம உரிமையெல்லாம் சட்டமன்றத்தில் பேசணும், அதுக்கு மைக்கு சின்னம் பார்த்து போடணும், ஓட்ட மைக்கு சின்னம் பார்த்து போடணும். நாம் தமிழரை பாருங்க, அண்ணன் சீமான் சொல்லுறத கேளுங்க, எதிர்கால பிள்ளைகளின் வாழ்க்கை எண்ணி பாருங்க, வாக்க மைக்கு சின்னம் பார்த்து பார்த்து போடுங்க, வாக்க மைக்கு சின்னம் பார்த்து பார்த்து போடுங்க. நீட்டுக்கு போடணும் போட்டுங்க, அதுக்கு மைக்குக்கு போடணும் ஓட்டுங்க, நீட்டுக்கு போடணும் போட்டுங்க, அதுக்கு மைக்குக்கு போடணும் ஓட்டுங்க. மான தமிழர்களே கொஞ்சம் மாறுங்க, நம்ம உரிமை காக்க ஒன்று சேருங்க. மான தமிழர்களே கொஞ்சம் மாறுங்க, நம்ம உரிமை காக்க ஒன்று சேருங்க. நன்றி, வணக்கம்.